பாலியல் கிரைசிஸ் அதிகமாயிடுச்சு. ஏன் அப்படின்னா, பெண்கள் வந்து எனக்கு திருப்தியாக இல்லை செக்ஸு அப்படின்னு சொல்கிறவங்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்குது. முன்னாலே அப்படி தான் இருந்திருக்கு. ஆனால் வெளிப்படையாக சொல்ல மாட்டாங்க, தயங்குவாங்க. ஆனால் இன்றைக்கு கல்யாணம் ஆகுது, 1 2 குழந்தை பிறக்குது, குழந்தையை கவனிக்கிறாங்க. ஒரு வயது 40 வயது 35 வயது பெண்கள் அடையும் போது 2 குழந்தைகளும் ஸ்கூலுக்கு போயிடுறாங்க. அப்போ தான் பெண்களுக்கு நேரம் கிடைக்குது. செக்ஸ் வந்து சரியா இல்லை, திருப்திகரமாக இல்லை, ஆணுக்கு சீக்கிரம் விந்து வந்துடுது, தான் உச்சகட்டம் அடையவில்லை என்பது பெரும்பாலான பெண்களுக்கு தெரிய வருது. அது சொன்ன உடனே கணவர்கள் ரொம்ப பதட்டமாயிடுறாங்க. தன்னால் முடியலை, மனைவியை திருப்தி பண்ண முடியலன்றது ஒரு தனக்கு ஒரு அவமானமாக, ஆண்மை இல்லாத தனமாக ஒரு கடுமையான மனவலியை ஆண்களுக்கு உண்டு பண்ணும். இது ரெண்டு பேருக்குமே பிரச்சனையை உண்டு பண்ணும். மனசங்கடம், அவங்களுக்குள்ள பேச்சுவார்த்தை குறைச்சிக்கிறது, கோபப்படுறது, செக்ஸை ரொம்ப கம்மி பண்ணுறது, சில நேரங்களில் பிரிந்து விடக்கூடிய நிலைமைகள் கூட, டைவர்ஸ் வரைக்கும் கூட போகிறாங்க. இது ஏன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, பெண் உச்சகட்டம் பற்றி பெண்களுக்கு எதுவும் முழுமையாக தெரியறதில்லை. அவங்க உறுப்புகளை பற்றியும் அவங்களுக்கு தெரியாது. ஆணுக்கும் முழுமையாக ஒரு பெண்ணை எப்படி உச்சகட்டத்துக்கு கொண்டு போகணும்னு தெரியாது. தாம்பத்தியோரில் ஈடுபடுறாங்க, ஒரு 4-5 நிமிடங்களை விந்து வருது, அதோட முடிஞ்சிருச்சு அப்படின்னு ஆண்கள் நினச்சிக்கிறாங்க. ஆனால் ஒரு பெண்ணுக்கு அதில் உச்சகட்டம் வரலை அப்படின்றது அவருக்கு ஒரு அதிர்ச்சியாக இருக்கும். ஓ, மனைவி திருப்தியாக இல்லை அப்படின்றது. இப்போ அப்படி நிறைய வர்றாங்க திரும்ப திரும்ப. இதில் நாம் என்ன சொல்கிறோம்னா, மருந்துகள் வந்து உங்களுக்கு நல்ல முழுமையான விரைப்புத்தன்மையை கொடுக்கும், நீண்ட நேரம் செக்ஸ் பண்ணுவீங்க. ஆனால் அதில் ஒரு பெண் உச்சகட்டம் அடைய முடியுமா? அடைய முடியாது.